இது ஜிப்சம் வந்து நம்ம அக்ரி டெப்போவில் வாங்கியிருக்கு. ஜிப்சம் வந்து நெல் வயலுக்கு நடுறதுக்கு முன்னாடி ஒரு சால் ஓட்டிட்டு இது மாதிரி ஜிப்சம் போடுறாங்க. ஜிப்சம் போடுறதால பார்த்திங்கன்னா அந்த பயிரை கழிவுகளில் இருக்கக்கூடிய நோய்கள்லாம் கண்ட்ரோல் ஆகும், அழிஞ்சிடும். ரெண்டாவது வந்து தக்கை வந்து அடிக்கட்டு, நெல்லுடைய அடிக்கட்டு இருக்கக்கூடிய தக்கை வந்து சீக்கிரம் மக்கும். அதுக்காக வந்து போடுறாங்க. ரெண்டாவது நேச்சுரலாகவே பார்த்திங்கன்னா ஜிப்சத்தில் கால்சியம் ப்ளஸ் சல்பர் இருக்கும். அதனால் வந்து சல்பர் இருந்தாலே ஓரளவு நோய் கண்ட்ரோல் பண்ணும். அதை போட்டுட்ருக்காங்க பாருங்கள், போட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. நல்லா தூள் தூளாக இருக்குங்களா? நல்லா பவுடராக இருக்கா? ஜிப்சம் பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 4 மூட்டை போடணும். 200 கிலோ 4 மூட்டை. ஜிப்சம் பொதுவாக கடலைக்கு தான் போடுறதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நெல்லுக்கும் போடலாம். நெல் போட்டிங்கன்னா முக்கியமாக அந்த பயிர் கழிவுகளை வந்து அழிஞ்சிரும். 23 18, 23% வந்து கால்சியமும் 18% வந்து சல்ஃபராக இருக்குது. சல்ஃபர் தான் முக்கிய பங்கு இதில் வகிக்குது. பயிர் கழிவுகளை அழிச்சிரும். பக்கத்தில் நடவு நட்டுருக்காங்க. இது நட வேண்டிய வயல். கோடை குருவில் வந்து பயிர் கொஞ்சம் மழைக்கெல்லாம் வந்துடுச்சுன்னா பயிர் தட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அடிக்கட்டு, நெல்லுடைய அடிக்கட்டு அதெல்லாம் மக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் வாங்கி பயன்படுத்துங்க. அக்ரி டெப்போவில் இருக்குது, எல்லோரும் வாங்கி பயன்படுத்துங்க. இது நாற்றங்கால்.
பக்கத்தில் நடவே நட்டுருக்காங்க. இதுக்கு தான் இப்போ ஜிப்சம் போட்டுட்ருக்காங்க. மிஷின் நடவு. பக்கத்துலேயே மிஷின் நடவு நட்டுருக்காங்க. இனி வருங்காலங்களில் வந்து ஜிப்சம் வந்து அவசியம் வந்து நடவு நடுறதுக்கு முன்னாடி மொதல் சால் ஓட்டுறதுக்கு முன்னாடியே போடணும். இல்லை தவிர்க்க முடியாத காரணத்தால் ஓட்டிகிட்டு கூட மொதல் சால் ஓட்டிகிட்டு கூட போடலாம். வாங்கி எல்லோரும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.